ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Shamila kitchen. இன்றைக்கி வந்துட்டு Tendercoconut milkshake வந்து எப்படி ரெடி பண்ணலான்னு தான் நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Tendercoconut milkshake ready பண்ணுறதுக்காக நான் இன்றைக்கி வந்து 2 இளநீ எடுத்துருக்கிறேன். இப்போ இதை வந்துட்டு வேறு இந்த தண்ணியை வந்து நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றிருக்கிறேன். அதுக்கப்புறமா இதோட பல்ப் எடுத்து நான் வந்து ஒரு பவுலில் எடுத்து மாற்றி வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து எனக்கு கொஞ்சமாக தான் வந்து இந்த இளநியோட பல்ப்பு வந்து கிடச்சிது. அதனால் நான் வந்து கொஞ்சம் தேங்காய் வந்து இதோட ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்துட்டு இந்த பல்ப் வந்துட்டு நான் வந்து கொஞ்சமாக கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணி மிக்ஸி ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி நான் கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இளநீ பல்ப்பும் கொஞ்சமாக கோகோனட்டும் எடுத்து அதோட வந்து கண்டென்ஸ் மில்க்கும் ஆட் பண்ணி நான் மிக்ஸி ஜாரில் போட்டு தான் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு 5 கிராம் அளவுக்கு கடல் பாசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக இந்த பல்ப் எடுத்து தனியாக எடுத்து மாற்றி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு இந்த இளநீ தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துட்டு அதில் தான் வந்துட்டு இந்த கடல் பாசியை வந்து நான் வந்து இன்றைக்கி மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ கடல் பாசி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கடல் பாசி எப்போவுமே லோ ஃப்ளேமில் போட்டு இந்த மாதிரி மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பாலும் வந்து காய்ச்சறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாலை காய்ச்சி நம்ம வந்துட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து கடல் பாசி வந்து நல்லா வந்து மெல்ட்டாகி வந்தாச்சு. பால் வந்து நல்லா கொதிச்சாச்சு. இதில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு 3/4 லிட்டர் பால் வந்து சேர்த்துருக்கிறேன். இது புட்டிங் பண்ணுறதுக்காகவும் அதில் வந்துட்டு அதனால் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சுகர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இந்த கடல் பாசியில் நான் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணி அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த சுகரெல்லாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கடல் பாசியை நான் வந்து ஒரு கேக் டின்னில் நான் மாற்ற போகிறேன். இதில் வந்து எல்லா கடல் பாசியும் நான் வந்து இதில் சேர்க்கல, ஒரு பாதி அளவுக்கு தான் சேர்த்துருக்கிறேன். மீதி உள்ளது டெண்டர் கோகோனட் புட்டிங் பண்ணுறதுக்காக எடுத்து மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போது இந்த புட்டிங் பண்ணுறதுக்கு நான் வந்து இதோட பாலை வந்து நான் வந்து ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இந்த புட்டிங் வந்து இன்னொரு வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்துட்டு tender coconut milk shake ready பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு இந்த இளநீ தண்ணியை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். ஃபுல்லாக சேர்க்காம இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி வச்சு அந்த டெண்டர் கோகோனட் மிக்ஸையும் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இதோடு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கண்டென்ஸ் மில்க் வந்து ஆட் பண்ணி நான் பிளெண்ட் பண்ணி எடுத்தேன். அதுக்கப்புறமா வந்து கடல் பாசி நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மில்க் ஷேக் வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பிளெண்ட் பண்ணி வச்ச அந்த மிக்ஸையும் இந்த கிளாஸ் ஜாரில் சேர்த்துருக்குறேன். அதோடு வந்துட்டு இந்த கடல் பாசியை கட் பண்ணி வச்ச கடல் பாசியை எடுத்து இதில் சேர்த்துட்டேன். அது கூட வந்து கொஞ்சமாக வந்து டெண்டர் கோகோனட் பல்ப் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் வந்து இதில் நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். அதையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக சப்ஜா சீடு வந்து நான் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருந்த பாலையும் ஒரு தேவைக்கேற்ப ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நான் வந்து இதோட வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்தேன். பால் வந்து ஆட் பண்ணது நான் இந்த வீடியோவில் மிஸ் ஆகிட்டு அதனால் உங்களுக்கு காட்ட முடியலை. இப்போ பாலும் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு இதை ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா கூல் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கூலானதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணோன்னா ரொம்ப டேஸ்டியாக சூப்பரான டெண்டர் கோகோனட் மில்க் ஷேக் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இஃப்தார் டைம்லலாம் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்தால் ரொம்ப குளிர்ச்சியாகவும் சூப்பர் டேஸ்ட்டான ட்ரிங்காகவும் நமக்கு கிடைக்கும். நீங்களும் ஒரு தடவை இஃப்தாருக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.